அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு பாகம் அறுபத்தி நாலு. இதில் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கவுமுகளில் சிலர் அவர்கள் சனிக்கிழமையில் வரம்பு மீறியதை நினைவூட்டுவீராக என்று அல்லாஹ் கூறி இந்த வசனத்தை நமக்கு சொல்லி காட்டுகிறான். அதாவது கடல் ஓரத்தில் இருந்த ஊரை பற்றி அவர்களிடம் கேட்பீராக, அவர்கள் சனிக்கிழமையில் வரம்பு மீறியதை நினைவூட்டுவீராக. சனிக்கிழமை அன்று மீன்கள் நீரின் மேல்மட்டத்தில் அவர்கள் முன்னே வந்து ஆசை காட்டியது. நீர் மேல்மட்டத்தில் அவர்கள் முன்னே வந்து அந்த மீன்கள் ஆசை காட்டியவுடன் சனிக்கிழமை அல்லாத நாட்களில் அவர்களிடம் இது போன்று ஒரு காட்சி அளிப்பதில்லை. அவர்கள் குற்றம் புரிந்து வந்ததால் இவ்வாறு அவர்களை நாம் சோதித்தோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் அல்லாஹ் அழிக்கப் போகின்ற அல்லது கடுமையாக தண்டிக்கப் போகின்ற கூட்டத்திற்கு ஏன் அறிவுரை கூறுகிறீர்கள் என்று அவர்களில் ஒரு சாரார் கூறினார்கள். அதற்கு அவர்கள், உங்கள் இறைவனிடமிருந்து விசாரணையின்போது தப்பிப்பதற்காகவும் அவர்கள் இறைவனை அஞ்சுவோராக ஆவுவதற்காகவும் அவர்களுக்கு அறிவுரை கூறுகிறோம் என்று அவர்கள், யாரே சனிக்கிழமை ஏன்பா மீன் பிடிக்க போறீங்க, அல்லாஹ் தான் தடுத்திருக்கிறானே அப்படின்னு ஒரு மீன் பிடிக்க போனவர்களை கேட்டாங்களே. அப்படி கேட்டதுக்கு சிலர் வேறு சிலர் என்ன பண்ணுறாங்க, அவங்களும் மீன் பிடிக்கல, அந்தவர்களுக்கு அந்த நன்மையும் எடுத்து சொல்லலை, எடுத்து போய் எடுத்து சொல்லக்கூடியவர்களை வந்து தடுக்கிறாங்க. உங்களுக்கு ஏப்பா இந்த வேலை, நீங்களா மீன் பிடிக்க போகிறீங்க, அவங்க பிடிக்கிறாங்க, அவங்களாச்சு அல்லாவாச்சு, நீங்கள் எதுக்கு அவங்கள தடுக்கிறீங்கன்னு வந்து குறுக்கிட்டார்களே. அவர்களையும் அந்த மீன் பிடிக்க போனார்களே அவர்களையும் அல்ல குரங்குகளாகவும் பன்றிகளாகவும் மாற்றினான். இவர்களை யார் குற்றம் அப்படி செய்யாதீங்கன்னு சொல்ல போனார்களே அவர்களை அல்லாஹ் காப்பாற்றினான் என்று கூறப்படக்கூடிய சம்பவம் தான் இது. அப்படி கூறப்பட்ட அறிவுரையை அவர்கள் மறந்தபோது தீமையை தடுத்தவர்களை மட்டும் அல்லாஹ் காப்பாற்றினான். குற்றம் புரிந்து வந்ததால் அநீதி இழைத்தவர்களை கடுமையாக தண்டித்தோம். தண்டிக்கப்பட்டதை அவர்கள் தடுக்கப்பட்டதை அவர்கள் மீறிய காரணத்தினால் இழிந்த குரங்குகளாகவும் பன்றிகளாகவும் மாறிவிடுங்கள் என்று அந்த ரெண்டு பிரிவினரையும், ஒரு சாராரை அதாவது மீன் பிடிக்க போனவர்களையோ அல்லது அந்த தடுத்தவர்களை போய் நீ ஏப்பா தடுக்கிறேன்னு கேட்டாங்களோ அவர்களையோ யாரையோ தெரியல, ஆனால் ஒரு சாராரை குரங்குகளாகவும் மற்றொரு சாராரை பன்றிகளாகவும் மாற்றிவிட்டு யார் தடுத்தார்களோ அல்லாஹ் அவர்களை காப்பாற்றினான் என்ற வரலாறு தான் இது சொல்லப்படுகிறது. இன்னும் ஏராளமான அவர்களுடைய வரலாறு உங்களுக்கு சமர்ப்பிப்பிருக்கிறோம். சுருக்கமாக இதை உங்கள் கவனத்தில் கொண்டு சிந்தித்து செயல்படுங்கள்.